ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நொங்கு வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். நம்மளுக்கு பனை ஓலையிலேயே அந்த பச்சை பனை ஓலையிலேயே கட்டி கொடுத்துருக்காங்க. நான் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கேன் நொங்கு. இது வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா பிரித்து இந்த தோலெல்லாம் நம்ம எடுத்துட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம நொங்கு வந்து இந்த இதுக்குள்ளே இருக்க அந்த நொங்குக்குள்ளே இருக்க தண்ணியை எடுத்து நம்ம உடம்புல தேய்ச்சாலே வேக்கூர் வராது, நல்லாவும் இருக்கும். இப்போ நம்ம வந்து இந்த நொங்கு பட்டையெல்லாம் எடுத்துட்டு சூப்பராக டேஸ்ட்டான ஒரு ஜூஸ் ஒன்று போடுவோம். அதுக்காக தான் நான் இப்போ நொங்கு வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இந்த பட்டையை நம்ம எடுத்துக்கிறோம். இந்த நொங்கு வந்து நம்மளுக்கு ஐம்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு தான் நொங்கு கேட்டேன் நான். அந்த ஐம்பது ரூபாய்க்கு இந்த நொங்கு கொடுத்தாங்க. இப்போ இதை நம்ம பிரித்து இந்த பட்டை மேல் பட்டையெல்லாம் எடுத்துட்டு ஜூஸ் எப்படி தயார் பண்ணுறதுன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாத்தையும் நம்ம பட்டை எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ வந்து நம்மளுக்கு நொங்கு சீசன் காலம்தான். அதனால நொங்குல வந்து அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது. கிடைக்கிற நல்லா நம்ம இந்த சீசன்லேயே வாங்கி குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இதில் தண்ணியெல்லாம் அந்த நொங்குக்குள்ளே இருக்கு பாருங்க. நல்லா இது மாதிரி நம்ம பட்டையை எடுத்துக்கிறோம். இந்த பட்டையில் இந்த துவப்புல அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. வயிறு வலி இதுக்கெல்லாம் வந்து இந்த பட்டையை நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்படியே சூடமாக அப்படி இப்போ எடுத்துட்டு வெறுமனே அப்படியே வாயில் போட்டு சாப்பிட்டோம்னாக்கும் நம்மளுக்கு நல்லது. துவப்பு வந்து அவ்வளோ நல்லது சுகருக்கெல்லாம். நம்ம இப்போ நொங்க அந்த பட்டையை நல்லா எடுத்துக்கிறோம். இப்போ இந்த மாதிரி நம்ம நொங்குல அந்த பட்டையெல்லாம் எடுத்துக்கிட்டோம். இது நல்லா இள நொங்கா இருக்குது. அதுக்காக இதை நம்ம வந்து கட் பண்ண தேவையில்லை. அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கிறோம். பாருங்க, நம்ம வந்து கொடுத்த நொங்கே ஐம்பது ரூபாய்க்கு வந்து பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு நொங்கு தான் கொடுத்துருக்காங்க. இந்த தண்ணியை நம்ம ஊற்றிக்கிடுவோம். ஊற்றி இப்போ நம்ம அப்படியே மிக்சியில் சுற்றிக்கிடுவோம். இப்போ நல்லா உரித்து நொங்கு பட்டையெல்லாம் எடுத்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டோம். இப்போ கொஞ்சோண்டு சும்மா இனிப்புக்காக கொஞ்சோண்டு சர்க்கரையும் ஏலக்காயும் போட்டுக்கிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம காய்ச்சி ஆற வச்ச பால் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு கூட ஊற்றிக்கலாம். நான் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கலை. பால் காய்ச்சி நல்லா ஆறிட்டாங்க அந்த பால். இப்போ நம்ம ஜூஸ் அடிச்சுட்டு வந்துடுவோம். இப்போ நல்லா நம்ம மிக்சியில் சுற்றிக்கிட்டோம் பாருங்க. இப்போ நம்ம வேற ஒரு ஜூஸ் பாட்டிலில் நம்ம ஊற்றிக்கிடுவோம். இப்போ இது மாதிரி ஒரு ஜூஸ் நொங்கு ஜூஸ் தயார் பண்ணி நம்ம செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா அந்த வெயிலுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். ஜூஸும் வந்து பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நொங்குல அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது. அதோட அந்த நொங்கு பட்டையில் வந்து நான் இன்னும் சொல்லவே தேவையில்லை. அவ்வளோ அந்த தோப்புக்கு அதுக்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான நல்லா டேஸ்டியான குளிர்ச்சியான வெப்பத்துக்கு வெயில் காலத்துக்கு ஏற்ற ஜூஸ் இது.
இப்போ ஜூஸ் நான் ரெண்டு டம்ளரில் ஊற்றிக்கிட்டேன். இதோட கொஞ்சோண்டு முந்திரி பருப்பும் இது மேலே நம்ம சேர்த்துக்கிருவோம். இப்போ பார்த்தாக்க முந்திரி பருப்பெல்லாம் இருக்குன்ட்டு குழந்தைங்க விரும்பி சா குடிக்க குடிக்குங்க வாங்கி. இது வந்து நம்ம ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கெல்லாம் இந்த ஜூஸ் அடித்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நொங்கு ஜூஸை உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். நம்மளுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. வெப்பத்தை தணிக்கக்கூடிய ஒரு நொங்கு தான் நம்மளுக்கு ஜூஸ் போட்டு குடித்தோம்னா அவ்வளோ ஒரு உடம்புக்கு நல்லது. நீங்களும் வாங்கி ஜூஸ் போட்டு குடிங்க ஃப்ரெண்ட்.